Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கு விவகாரம் தீவிரமடையும் விசாரணை. அதிபர் தேர்தலில் இளம் தலைமைக்கு வழங்கப்படவுள்ள வாய்ப்பு பசில் உறுதி. நாட்டில் அதிகரித்த டெங்கு நோயாளர்கள் அபாய வலயங்களாக வடக்கு உட்பட நான்கு பிரிவுகள். பெற்றோரினால் குழந்தைகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, மருத்துவர்கள் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. டயானாவின் கட்சி உரிமை ரத்து விவகாரம் உச்ச நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. இன்று இடம்பெற்ற கோர விபத்து வெளியாகியுள்ள தகவல். நாட்டில் பெண் போலீசாருக்கே இந்த நிலையா? உறங்கிக் கொண்டிருந்த வேளை துஷ்பிரயோகம். பட்டப்பகலில் நகைக்கடையில் துணிகர கொள்ளை பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். யாழ் யுவதி உயிரிழப்பு தொடர்பில் பகீர் தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வழங்கிய வாக்குமூலம் பற்றிய விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு மாளிகாகந்த நீதவானால் உத்தரவிடப்பட்டுள்ளது. மைத்திரிபால சிறிசேனவினால் வழங்கப்பட்ட வாக்குமூலம் தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் வழக்கு விசாரணையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை முன்னேற்றம் தொடர்பான மேலதிக அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்தி ஜெயவர்தன மற்றும் மக்கள் போராட்ட இயக்கத்தின் பிரஜைகள் தாக்கல் செய்த முறைப்பாடுகளை ஒரே நேரத்தில் விசாரணை செய்து வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்தி ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பல அடிப்படை உரிமை மீறல் மனுக்களின் முடிவில் மைத்திரிபால சிறிசேன குற்றவாளியாக காணப்பட்டதாகவும் அவர் இன்னும் அந்த மனுதாரர்களுக்கு நட்டஈடு வழங்கி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இன்னும் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கிறார்களா இல்லையா என தேர்தலை வைத்துதான் பார்க்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தெரிவித்தார். பொதுஜன பெரமுனவின் அதிபர் தேர்தல் நிலையம் ஒன்று பத்திரமுல்ல ரஜமால் தோட்டத்தில் திறந்து வைக்கப்பட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அதிபர் தேர்தல் நடவடிக்கை அலுவலகங்கள் தொகுதிகள் மட்டத்திலும் திறக்கப்படும். எதிர்வரும் அதிபர் தேர்தலுக்கான பரந்த பிரச்சார பொறிமுறை தயார் செய்யப்பட்டுள்ளது.
அதிபர் வேட்பாளர் இன்னும் கிடைக்கவில்லை. ஆணைக்குழு அதன் வேலையை செய்கிறது, நாங்கள் எங்கள் வேலையினை செய்கிறோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு விரைவில் வேட்பாளரை கண்டுபிடிக்க வேண்டும். இது குறித்து கட்சி தலைமைக்கு அறிவித்திருக்கின்றேன். இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம் வழங்குவோம். இன்னும் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கிறார்களா இல்லையா என தேர்தலை வைத்து தான் பார்க்க வேண்டும். எமது திட்டத்தை வெளியே சொன்னால் அடுத்தவர்களும் அதனையே செய்வார்கள். நாட்டுக்காக நிற்கும் அவருடனும் சேர்ந்து பயணிக்க தயார் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டில் இதுவரை பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூவாயிரத்தை அண்மித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் பத் மாத்திரம் நான்காயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. வடமாகாணத்தில் நான்காயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு, மத்திய மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேரும் டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் நான்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாயமுள்ள வலயங்களாக இனங்காணப்பட்டுள்ளன. அதன்படி இந்த ஆண்டில் இதுவரை இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் நாட்டில் பதிவாகியுள்ளனர். எனவே டெங்கு நோய் பரவலில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சந்தையிலிருந்து கொள்வனவு செய்யப்படும் பேட்டரி மூலம் இயக்கப்படும் பொம்மைகளுடன் ஒரு ஆபத்தை வீட்டுக்கு கொண்டு வருகிறார்கள் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பதுளை போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் தலைவரும் அரச வைத்திய சங்கத்தின் உதவி செயலாளருமான மருத்துவர் பாலித ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். பேட்டரியில் இயங்கும் பொம்மைகளில் லித்தியம், சில்வர் ஆக்சைடு மற்றும் அல்கலைன் பேட்டன் பேட்டரிகள் உள்ளன. வீட்டில் இருக்கும் இது போன்ற பழைய பேட்டரிகள் சில சமயங்களில் பெரியவர்களுக்கு தெரியாமல் குழந்தைகளால் விழுங்கப்படலாம். காது அல்லது மூக்கில் போட்டுக்கொள்ள வாய்ப்புள்ளது. குழந்தைகளால் விழுங்கப்பட்டால் இந்த பேட்டரி அதன் மின்வேதியியல் செயற்பாட்டின் மூலம் ஆபத்தானது. உணவு குழாய் முதல் பகுதி இயற்கையாகவே குறுகலாக இருப்பதால் இவை விழுங்கும் போது அதிக சேதத்தை ஏற்படுத்தும். மேலும் விழுங்கப்பட்ட பேட்டரி வயிறு வரை சென்று கடுமையான சேதத்தை ஏற்படுத்தும். மேலும் மூச்சுக்குழாய் அடைப்பு உயிருக்கு ஆபத்தானது. ஒரு குழந்தை இந்த துரதிர்ஷ்டவசமான சூழ்நிலையை எதிர்கொண்டால் குழந்தையை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதுவரை குழந்தைக்கு பத்து நிமிடங்களுக்கு ஒரு முறை இரண்டு டீஸ்பூன் சுத்தமான தேனை கொடுப்பதுதான் முதலுதவியாக இருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்வதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானத்தை ஆட்சேபித்து அவர் தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு உச்ச நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. குறித்த மனுவானது இன்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது மனுதாரர் டயானா கமகே சார்பில் முன்னிலையான சட்டத்தரணியால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய மனு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த மனுவில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்ட பலர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். பதுளை மகியங்கனை வீதியில் புவக்குடமுள்ள பிரதேசத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஒன்று முச்சக்கர வண்டியுடன் நேருக்கு நேர் மோதி இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் நால்வர் காயமடைந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. தெகேதகண்டியிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஒன்று பதுளையிலிருந்து ரித்திப்பனை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முச்சக்கர வண்டியில் பயணித்த எழுபத்தி ஒன்பது வயது நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது பெண்ணொருவரும் மூன்று நபர்களும் காயமடைந்துள்ள நிலையில் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கரையோர போலீசாரின் மகளிர் படை முகாமுக்கு இன்று அதிகாலை அத்துமீறி நுழைந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயன்ற கான்ஸ்டபிள் கைதாகியுள்ளார். உறங்கிக் கொண்டிருந்த பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயன்றதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாங்குளம் போலீஸ் விசேட அதிரடிப்படை பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கைதான சந்தேக நபர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கோமாகம நகரத்தில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நால்வர் அங்கிருந்த பணியாளர்களிடம் துப்பாக்கியை காண்பித்து கொள்ளையிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. பணியாளர்களை அச்சுறுத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளதாக கோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது நகைக்கடையிலிருந்து முப்பத்தி ஆறு மோதிரங்களும் எட்டு பெண்டன்களும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் கொள்ளையர்கள் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள்களில் போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் உயிரிழந்த யுவதி காதல் உறவில் ஏற்பட்ட முறிவினால் உண்டான மன அழுத்தம் காரணமாக தனக்கு தானே தீ மூட்டிக்கொண்டு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் வல்வெட்டித்துறை ஸ்ரீ முருகன கிராமத்தில் வசித்து வந்த யுவதியை உயிரிழந்தார். உயிரிழந்த யுவதி அயல் கிராமத்தை சேர்ந்த இளைஞன் ஒருவருடன் சில காலமாக உறவு முறையில் இருந்துள்ளார். அந்த வாலிபர் திடீரென மனம் மாறி வேறு ஒரு பெண்ணை காதலிக்க தொடங்கியதால் மிகுந்த ஏமாற்றம் அடைந்த பெண் இரவில் தனது வீட்டில் தனது உடலில் தீ வைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. குடும்பத்தினர் எழுந்து பார்த்தபோது அவர் வீட்டுக்குள் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த கிராம அதிகாரியிடம் தகவல் கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கிராம உத்தியோகத்தர் போலீசில் முறைப்பாடு செய்ததை அடுத்து சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை வல்வெட்டித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.